TNPSC பற்றி நிறைய அலிகேஷன் இருந்தால் கூட படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு உண்மையிலேயுமே ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்துச்சு அப்படின்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாறணும். கன்சிஸ்டன்சியாக ரைட்டிங் ஸ்கில் அண்ட் நாலேஜ் ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணும்போது ஈஸியாக மெயின்ஸுமே வந்து கிளியர் ஆகும். ஏன்னா நீங்கள் எழுதக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே அங்கே வேல்யூஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரிகிற வகையில் மட்டும் இருந்தால் போதுமானது. அதே மாதிரி ஸோ போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் போர்க்களம் மாதிரி அந்த போர்க்களத்துக்கு தேவையான பயிற்சியை நீங்கள் எடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஒன் எக்ஸாமில் பாஸ் பண்ணவங்களுக்கு இப்போ ரீசெண்டாக நியமன ஆணையை நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச குரூப் ஒன் எக்ஸாமுக்கான ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்டுமே வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அடுத்து மெயின்ஸுக்கு யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்காங்களோ அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா டேட்டு அண்ட் ஃபர்தர் அப்டேட்டை வந்து TNPSC வந்து கொடுத்தாங்க. ஸோ TNPSC பற்றி நிறைய அலிகேஷன் இருந்தால் கூட படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், TNPSC குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், அடுத்து வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு தேர்வுக்கு அட்டம்ப்ட் கொடுக்கக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இந்த TNPSC இப்படி தான் பண்ணுறாங்க, எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, என்னால் படிக்கவே முடியலை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து படிக்காமலும் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு ஓவர் திங்கிங் வந்து பண்ணுவீங்க. இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு உண்மையிலேயுமே ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்துச்சு அப்படின்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாறணும். அதே மாதிரி ஒரு எக்ஸாமில் ஒரு கொஸ்டின் டஃப்பாக டஃப்பாக கேட்டாங்க, ஈஸியாக கேட்டுட்டாங்க, இது மட்டும் இல்லாமல் அந்த எக்ஸாமில் நீங்கள் எவ்வளவு இன்வால்வாக இருக்கீங்க அதுதான் வந்து மஸ்ட்டு. அதே மாதிரி ஒரு சில யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ப்ரைவேட் ஜாப் வந்து போயிட்டேன், நான் வந்து இப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கேன், நான் இது படிச்சுட்டு இருக்கேன், அதை படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வீடியோவே போஸ்ட் பண்ணுறாங்க. நீங்களுமே வந்து பார்த்துட்டு எது படிக்கணும், அப்படி படிக்கணுமா, இப்படி படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியாவுமே வந்து கேட்கலாம். ஆக்சுவலாக நீங்கள் TNPSC குரூப் ஒன்றுக்கோ குரூப் டூக்கோ குரூப் ஃபோருக்கோ ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸை வந்து நல்லா பாருங்கள். ரெண்டாவது வந்து அந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நடந்திருக்கும், எக்ஸாம் நடந்திருக்கும், அந்த கொஸ்டின் பேப்பரை வந்து நம்ம நல்லா பார்க்கணும். மூணாவது எது நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அதை எல்லாத்தையுமே வந்து நல்லா பார்க்கணும். ஏன்னா தமிழில் எல்லாருமே வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். மேக்ஸ்லையுமே வந்து யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களுமே வந்து நல்ல மார்க் எடுப்பாங்க. அப்போது ஜிஎஸ்ல யார் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்க தான் நியமன ஆணை வந்து வாங்குறாங்க. அப்போ அதையுமே வந்து நம்ம நல்லா பார்க்கணும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க அடுத்தபடியாக கவர்மெண்ட் என்ன ஆர்டரை பாஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆயிடுவாங்க. இதுதான் வந்து மஸ்ட்டு. ஓகே, அப்படி இருக்கும்போது நீங்கள் படிக்காமல் ஓவர் திங்கிங் பண்ணுறீங்க, யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, மற்றவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ இதை விட ரொம்ப மோசமாகலாம், மேபி ப்ளஸ்ஸாக இருக்கலாம், மைனஸாக இருக்கலாம். பட் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு தேவையான, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் T N P S C group one prelims வந்து பாஸ் பண்ணிட்டீங்க, மெயின்ஸுக்கு வந்து இப்போ அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க, ரெடி ஆகுறீங்க அப்படின்னா கன்சிஸ்டன்சியாக ரைட்டிங் ஸ்கில் அண்ட் நாலேஜ் ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணும்போது ஈஸியாக மெயின்ஸுமே வந்து கிளியர் ஆகும். ஏன்னா யூபிஎஸ்சி அட்டம்ப்ட் கொடுத்து அது கிடைக்காம குரூப் ஒன் எழுதுவாங்க, இது ஈஸியாக கிளியர் ஆயிரும். ஈஸியாக வந்து ஈஸியாலாம் சொல்ல மாட்டேன், கன்சிஸ்டன்சியை ஃபாலோ பண்ணி டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண போய் தான் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக இன்டர்வியூ வந்து போகிறாங்க, அடுத்த கட்டமாக நியமன ஆணையமாக வந்து வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் இது வந்து ஒரு போர்க்களம் மாதிரி. இந்த போர்க்களத்தில் யாரெல்லாம் காலத்துக்கு தகுந்த மாதிரி அந்த போர்க்களத்துக்கு தேவையான பயிற்சியை வந்து எடுக்காங்களோ அவங்களால மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா உங்களால் பாஸ் பண்ண முடியும். பட் படிக்கலை, நான் வந்து ஒன் மந்த் ஆச்சு, டூ மந்த் ஆச்சு, புக்கவே எடுக்கல அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக மட்டும்தான் இருக்கும். ஓகே, பல்வேறு அலிகேஷன் இருந்தாலுமே படிக்கிற ஸ்டூடெண்ட்டு எவ்வளவோ பேர் இப்போவும் குரூப் ஃபோருக்கு வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இந்த T N P S C இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகிட்டாங்க. படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பட் படிக்காமல் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் வந்து மாறும். படிக்கவே இல்லை அப்படின்னா இதை விட மோசமாகலாம், etcetera. Okay, so T N P S C group ஒன்ல ஆல்ரெடி நம்முடைய அகாடமி சார்பாக அஞ்சாமை சீரிஸ் வந்து ரன் பண்ணியிருந்தோம். அதில் ஒரு சில மாணவர்கள் வந்து ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்டமாக மெயின்ஸ்க்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த மெயின்ஸை பொறுத்த மட்டும் சிலபஸுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே டிஸ்கிரிப்டிவ் டிஸ்கிரிப்டிவ் டைப்பு தான். அப்போது நமக்கு எழுத்து பயிற்சி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தேவையில்லை. நீங்கள் எழுதக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே அங்கே வேல்யூஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரிகிற வகையில் மட்டும் இருந்தால் போதுமானது. அதே மாதிரி நீங்கள் ஸ்கூல் காலேஜில் கதை எழுதுன மாதிரி எழுதாமல் ஒரு கொஸ்டினுக்கு என்ன முக்கியமோ என்ன ஆன்சரோ அதை மட்டும் நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணும்போது ஈஸியாக வந்து மார்க் போடுவாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மஸ்ட்டு. மற்றபடி கதை அடிக்கணுமா, ஹேண்ட் ரைட்டிங் அழகாக இருக்கணுமா, அதெல்லாம் வந்து மேட்டரே கிடையாது. அந்த கொஸ்டினுக்கு தகுந்த ஆன்சர் இருக்கணும், புரிகிற வகையில் உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெய்லியுமே வந்து நியூஸ் பேப்பர் வந்து பாருங்கள். நியூஸ் பேப்பர் படிக்க படிக்க தான் இந்த உலகத்தில் நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் என்ன சுச்சுவேஷனில் இருந்துக்கிட்டு இருக்கோம், அசி மேபி இந்த எக்ஸாம் நம்ம கிளியர் பண்ணி டிசிஏவோ டிஎஸ்பியோ ஆகிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம என்ன ப்ளே பண்ணுவோம், அதாவது அந்த பிரச்சனையை நம்ம எப்படி சால்வ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு முடிவுகள் நீங்கள் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணும்போது மெயின்ஸும் கிளியர் ஆகும், அடுத்த கட்டமாக நேர்காணலுமே வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகும். ஓகே, ஸோ இதுக்கு அடுத்தபடியாக இந்த குரூப் ஒன் எக்ஸாமுக்கு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஏதாவது ஒரு டிகிரி படித்த எல்லாருமே வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணவங்க மெயின்ஸ்க்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க, இன்டர்வியூக்குமே வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இதில் ப்ரிலிம்ஸில் வந்து மிஸ் ஆனவங்க இப்போ புதுசாக நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக அஞ்சாமை சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியுமே வந்து ரீஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ இந்த மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கைடன்ஸ் இருக்கும். நீங்கள் உங்கள் இருக்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து தாராளமாக ப்ரிலிம்ஸ்க்கும் ரெடி ஆகலாம், அடுத்த கட்டமாக மெயின்ஸு அண்ட் இன்டர்வியூக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகலாம். ஓகே, ஸோ போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் போர்க்களம் மாதிரி அந்த போர்க்களத்துக்கு தேவையான பயிற்சியை நீங்கள் எடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். பட் நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நான் இன்னும் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் நார்மலாகவே வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் ஓவர் திங்கிங் பண்ண பண்ண நீங்கள் மைனஸாக மட்டும்தான் இருப்பீங்க. அதை விட்டு நீங்கள் வெளியே வந்து புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து என்ன படிக்கணும், சிலபஸில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ண முடியும். ஓகே, ஸோ TNPSC குரூப் ஒனுக்கு வந்து ஆல்ரெடி கைடன்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. புதுசாக நீங்கள் யாராவது விருப்பப்பட்டு படிக்க வரீங்க அப்படின்னா தாராளமாக வந்து படிக்க வாங்க. ஸோ பத்தில் பதினொன்னா நீங்கள் இருக்காமல் பத்தில் நீங்கள் ஒன்றா இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, உண்மையிலேயுமே உங்களுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆகணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா புக்கை எடுத்து படிக்கும்போது மட்டும்தான் உங்களுடைய ஆசை வந்து நிறைவேறும்.